கோவை மாநகராட்சி வார்டு எண் இருபத்தி ஆறுக்குட்பட்ட பீளமேடு பகுதிகளில் மக்களின் பணிகளை உடனுக்குடன் செய்து தரக்கோரி மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் எடுத்துரைத்த மதிமுக கவுன்சிலர் சித்ரா வெள்ளியங்கிரி. கோவை காந்திபுரம் அருகே உள்ள கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கோவை மாநகராட்சியின் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் மதிமுக மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளியங்கிரி இருபத்தி ஆறாவது வார்டில் மக்களின் உடனடி தேவைகள் குறித்து எடுத்துரைத்தார். பணிகள் விரைவாக செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இதுவரை எந்தவிதமான பணிகளுக்கும் பூமி பூஜைகள் போட்டு பணிகள் துவங்கப்படவில்லை எனவும், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் போடப்பட்ட பூஜைகளுக்கு இதுவரையிலும் எந்தவித பணிகளும் நடக்கவில்லை என்று தெரிவித்தார். என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வரும் நிலையில் இதுகுறித்து விளக்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பு ஏழாவது வீதியில் மழைநீர் வடிகால் பாதை சிமெண்ட் சாலை பூமி பூஜை போடப்பட்டு மழைநீர் வடிகால் பாதை முடிவடைந்த நிலையில் ஒப்பந்ததாரருக்கும் உதவி பொறியாளருக்கும் ஏற்பட்ட இடையூறு காரணமாக சிமெண்ட் சாலை பணிகள் முழுமையாக தற்பொழுது வரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது எனவும் இவற்றை உடனடியாக நிறைவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். டெண்டர் எடுக்கும் நபர்களின் மூலமாக பணிக்கு வருகின்ற ஒப்பந்ததாரர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் கூறும் பணிகளை முறையாக செய்து தர வேண்டும் என்று கூறிய அவர், மக்களுக்கு தேவையானவற்றை அவர்களுக்கு அப்பகுதியில் எடுத்துக் கூறுவது மாமன்ற உறுப்பினர்களின் முழுமையான பணி என தெரிவித்தார். பாலகுரு கார்டன் பகுதியில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் அவசர அவசரமாக மழைநீர் வடிகாலுக்கு பூமி பூஜை போடப்பட்டது. பிறகு ஒப்பந்ததாரரால் பணி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த பகுதியில் டெண்டர் கோரி அந்த பணிகளை நிறைவு செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இதே போன்று பல்வேறு பணிகள் தங்களது பகுதிகளில் நிலுவையில் உள்ளது எனவும் அவற்றை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால ஒப்பந்த அடிப்படையில் அவற்றை சீர் செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து தர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.